Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் இன்னைக்கு உற்சாகமான மனதுடன் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்க வந்துள்ள வீடியோ ஜோதிட பாடத்தை நன்கு படிக்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய video one twenty seven video video one twenty seven K P thirty four K P ஜோதிடம் தேர்ட்டி ஃபோர். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள பாடத்தின் தலைப்பு என்னன்னா, பரிவர்த்தனை என்றால் என்ன? பரிவர்த்தனை வர்த்தனை பரிவர்த்தனை என்றால் என்ன? பரிவர்த்தனை என்றால் என்ன? சரிங்களா? இன்றைக்கி நான் இப்போ போடக்கூடிய video video one twenty seven K P ஜோதிடத்தில் தேர்ட்டி ஃபோர் சொல்லிக் கொடுக்க வந்துள்ள பாடத்தினுடைய தலைப்பு பரிவர்த்தனை என்றால் என்ன? பரிவர்த்தனை என்றால் இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக் கொள்வது, அதாவது ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் நிற்பது, இதைதான் பரிவர்த்தனை என்கின்றோம். பரிவர்த்தனை என்றால் என்ன? இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக்கொள்வது, அதாவது ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் நிற்பது, இதைத்தான் பரிவர்த்தனை என்கின்றோம்.
சரிங்களா? இப்போ பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் பலம் வாய்ந்தவை, நற்பலன்களை கொடுப்பவை. இரண்டு சுபகிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தால் அந்த ஜாதகருக்கு நற்பலன்கள் கிடைக்கும். இரண்டு கிரகங்களும் பலம் வாய்ந்த கிரகங்களாக இருக்கும். சரி, ரெண்டு அசுப கிரகங்கள் இருக்குது. ரெண்டு அசுப கிரகங்களும் பரி பரிவர்த்தனை அடைஞ்சிச்சுன்னா அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் மாதிரி அப்போவும் அவங்களுக்கு அந்த ஜாதகருக்கு நற்பலன்கள் தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ பரிவற்றை பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் வலிமை வாய்ந்தது. அவை அந்த ஜாதகர்களுக்கு நற்பலன்களைத்தான் கொடுக்கும். இரண்டு சுபகிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தால் சுப நற்பலன்கள் தான் கிடைக்கும் ஜாதகருக்கு. இரண்டு அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தாலும் ஜாதகர்களுக்கு நற்பலன்கள் தான். கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகன்ற மாதிரி நல்ல பலன் பலன்களை தான் ஜாதகர் அனுபவிப்பார். ஒரு சுபகிரகம் ஒரு அசுபகிரகம் பரிவர்த்தனை அடையும் போது தான் சில தீய பலன்களை அனுபவிக்க நேரிடும். அதனால் ரெண்டு சுபகிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தால் நன்மையே, இரண்டு அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தாலும் நன்மையே. ஒரு சுபகிரகங்கள் ஒரு அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடையும் பொழுது சில தீமையான பலன்களை ஜாதகர்கள் அனுபவிக்க வேண்டி வரும். ஆக மொத்தம் அந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் வந்து ஏன் பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னு சொல்ல, பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் ரெண்டு சுபகிரகங்கள் பரிவர்த்தனை அடையும் போது ஜாதகர் மிக நல்ல பலன்களை அடைவார். ரெண்டு அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தால் ஜாதகர் நல்ல பலன்களையே அனுபவிக்கிறார். அதனால் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் மிகவும் பலம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. பரிவர்த்தனை என்றால் என்ன? பரிவர்த்தனை என்றால் இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக் கொள்வது, அதாவது ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் நிற்பது, இதைத்தான் பரிவர்த்தனை என்கின்றோம். பரிவர்த்தனை பரிவர்த்தனை என்றால் என்றால் இரண்டு இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஆட்சி பெற்ற கிரகங்கள் கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக் கொள்வது, ஒருவருக்கொருவர் ஒருவர் பரிமாற்றிக்கொள்வது பரிமாற்றிக்கொள்வது.
அதாவது ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் நிற்பது, ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் வீட்டில் மற்றொருவர் நிற்பது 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 பரிவர்த்தனை. திருப்பியும் நான் சொல்கிறேன் பாருங்கள், பரிவர்த்தனை என்றால் என்ன? பரிவர்த்தனை என்றால் இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக் கொள்வது. அதாவது ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் நிற்பது பரிவர்த்தனை எனப்படும். பரிவர்த்தனைனா என்ன? இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக்கொள்வது. அதாவது ஒரு கிரகம் ஒருவரின் வீட்டில் மற்றொரு கிரகம் இருப்பது. சரிங்களா? இப்போ பரிவர்த்தனைன்னா எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும், அழைச்சிடலாம்னு நினைக்கிறேன். பரிவர்த்தனை என்றால் என்ன எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இப்போ அழைச்சிடுறேன். இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எங்கே ஆட்சின்னு தெரிஞ்சுக்கணும். இங்கே செவ்வாய், செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு. இங்கே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கு, சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கு. அப்புறம் இங்கே புதன் ஆட்சி பெற்றிருக்கு, இங்கே சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கு, சூரியன் ஆட்சி பெற்றிருக்கு, இங்கே புதன் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கு. இது வந்து செவ்வாயுடைய வீடு, செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு. இந்த இடத்துல குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். இங்கே சனி ஆட்சி பெற்றிருக்கு. இந்த வீடும் சனி ஆட்சி பெற்றிருக்கு. இந்த வீடு குரு ஆட்சி வீடுகள், ஆட்சி வீடுகள்.
முதல்ல எந்தெந்த கிரகம் எங்கே ஆட்சி பெற்றிருக்குதுன்னு முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் எங்கே ஆட்சி பெற்றிருக்குன்னு தெரிஞ்சாதான் எது ஆட்சி வீடு, எந்தெந்த கிரகத்துக்கு எது எது ஆட்சி வீடுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். அப்போ எந்தெந்த கிரகங்கள் எங்கே பரிமாற்றிக்குது, ஒரு ஒரு வீட்டில் ஒருத்தர் எப்படி மாற்றி நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துலேயும் விருச்சிகத்துலேயும் ஆட்சி பெற்றிருக்கிறது. மேஷம் மேஷம் விருச்சிகம், விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு. சுக்கிரன் ரிஷபம், ரிஷபம் துலாம், துலாமில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கு. புதன் மிதுனம், மிதுனம் மிதுனம் கன்னி, மிதுனம் கன்னியில் ஆட்சி பெற்றிருக்கு. இது சந்திரன் கடகம், கடகம், சூரியன் சிம்மம், சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருக்குது. அப்புறம் குரு பகவான் தனுசு, தனுசு வீட்டில் குரு ஆட்சி பெற்றிருக்காரு. சனி மகரத்தில் ஆட்சி, அடுத்து கும்பத்தில் ஆட்சி, கும்பம் சனி ஆட்சி, குரு மீனத்தில் ஆட்சி, மீனம். இப்போ எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கிறதுன்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சாதான் வந்து நமக்கு எந்தெந்த வீட்டில் எது எது ஆட்சின்னு நல்லா தெரிஞ்சாதான் அப்போ எந்தெந்த ரெண்டு கிரகங்கள் பரிமாற்றிக்கொள்கிறது, பரிவர்த்தனைனா என்னன்னு உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ பாருங்கள், செவ்வாய் வந்து மேஷத்துலேயும் விருச்சிகத்துலேயும் ஆட்சி, ரிஷபம் சுக்கிர சுக்கிரன் வந்து ரிஷபத்துலேயும் துலாம்லேயும் ஆட்சி பெறுது, புதன் மிதுனத்துலேயும் கன்னிலையும் ஆட்சி பெறுது, சந்திரன் கடகத்தில் ஆட்சி, சூரியன் சிம்மத்தில் ஆட்சி, குரு பகவான் தனுசுலேயும் மீனத்துலேயும் ஆட்சி பெறுகின்றார், சனி பகவான் மகரத்திலையும் கும்பத்திலையும் ஆட்சி பெற்றாங்க. இப்போ ஆட்சி வீடுகள் எந்தெந்த கிரகம் எங்கெங்கே ஆட்சி பெறுதுன்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ பரிவர்த்தனை எப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்லித்தரேன். எக்ஸாம்பிள் ஒன், இரு சுப கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகிறது.
இங்கே பாருங்க, குரு வீட்டில் சுக்கிரன் சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் வீட்டில் குரு. அப்போ இது பரிவர்த்தனை ஆயிருக்கா பாருங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருக்கா? குரு வீட்டில் சுக்கிரன் இருக்காரு. சுக்க குரு தான் இங்கே மீனத்தில் ஆட்சி பெறுது. இந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் வீட்டில் குரு இருக்காரு. இந்த கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகியிருக்கு. அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருக்குன்னு சொல்லுவோம். அடுத்தது வேறு ரெண்டு கிரகங்கள் சொல்லித்தரேன். அடுத்த எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் டூ எக்ஸாம்பிள் டூக்கு மகரத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சனி. அப்போ சனியும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. சுக்கிரன் எங்கே இருக்காரு? சனி வீட்டில் இருக்கிறார். சனி பகவான் எங்கே இருக்காரு? சுக்கிரன் வீட்டில். அப்போ இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை ஆயிருக்கு. சரிங்களா? இது எக்ஸாம்பிள் டூ. இன்னும் கூட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். எக்ஸாம்பிள் த்ரீ எக்ஸாம்பிள் த்ரீ சுக்கிரன் செவ்வாய். மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுதுங்க. மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுது. செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரனுடைய சொந்த வீட்டில் செவ்வாய் இருக்காங்க. இது மாதிரி ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் பார்க்கணும். ராசி கட்டம் ராசி கட்டத்தில் ரெண்டு கிரகங்கள் ஆட்சி பெற்ற ரெண்டு கிரகங்கள் ஒருவர் வீட்டில் மற்றொருவர் நிற்பது பரிவர்த்தனை எனப்படும். ஒருவரின் வீட்டில் மற்றொரு கிரகம் நிற்பது பரிவர்த்தனை எனப்படும். இப்போ செவ்வாய் இதுதான், செவ்வாய் மேஷத்தில் ஆட்சி பெறும். செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்காரு. சுக்கிர பகவான் ரிஷபத்தில் ஆட்சி பெறும். இவங்க ரெண்டு பேரும் மாறி நிற்கிறாங்க. செவ்வாய் சுக்கிரன் வீட்டில் செவ்வாயும் செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைந்துள்ளது. சரிங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Example four.
குரு பகவான் குரு பகவான் கன்னியில் இருக்கிறாரு. புதன் புதன் வந்து தனுசுல. புதன் வந்து சுபத்துவம் வாய்ந்த கிரகம், குருவும் சுபத்துவம் வாய்ந்த கிரகம். புதன் பகவான் தனுசுல இருக்கிறார் குரு வீட்டில். புதன் வீட்டில் குரு பகவான், புதனுடைய வீட்டில் கன்னியில் புதன் பகவான், கன்னியில் புதன், தனுசுல கன்னியில் குரு பகவான், தனுசுல புதன், தனுசுல புதன் பகவான். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு எக்ஸாம்பிளும் கொடுக்குறேன். எக்ஸாம்பிள் ஃபைவ் தரேன். இது புரியுதுங்களா? அதாவது இது புதன் ஆட்சி பெற்ற வீடு கன்னி. இந்த வீட்டில் குரு பகவான் இருக்கிறாரு. தனுசுல குரு ஆட்சி பெற்ற வீடு. அவங்க ரெண்டு பேரும் இடம் மாறி நிற்கிறாங்க. இதில் புதன் இருக்கின்றார். சரிங்களா? இது பேரு பரிவர்த்தனை. இன்னும் கூட சொல்கிறேன் நான். எக்ஸாம்பிள் ஃபைவ் தரேன், உங்களுக்கு இன்னும் நல்லா புரியும். எக்ஸாம்பிள் ஃபைவ் ராசி கட்டத்தில் தான் பார்க்கணும். இங்கே சூரியன், சந்திரனோட வீட்டில் சூரியன் இருக்காங்க. சூ சூரியனுடைய வீட்டில் சந்திரன் இருக்காங்க. கடகம், இது சிம்மம். சிம்மத்தில் சந்திரனும் கடகத்தில் சூரியனும் இடம் மாறி இருக்காங்க பாருங்கள். சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பெறுகின்றது, க கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெறுகிறது. ரெண்டு பேரும் இடம் மாறி இருக்காங்க. அப்போ சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை அடைந்துள்ளது. இப்போ பரிவர்த்தனைனா என்னன்னு ஒரு அஞ்சு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ திருப்பவும் நான் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். பரிவர்த்தனை என்றால் இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஒருவருக்கொருவர் பரிமாற்றிக் கொள்வது, அதாவது ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் நிற்பது. இரண்டு கிரகங்களில் ஒருவரின் வீட்டில் மற்றொருவர் நிற்பதை பரிவர்த்தனை என்கின்றோம். இரண்டு சுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடையும் பொழுது அவை சுப பலன்களை கொடுக்கின்றன. நல்ல பலம் வலுப்பெற்ற கிரகம், பலம் வாய்ந்த கிரகம் பரிவர்த்தனை அடையிறது நல்ல விஷயமானா கண்டிப்பாக நல்ல விஷயம். ஏன்னா அப்போ தான் அந்த ஜாதகர் வந்து நற்பலன்களை அனுபவிப்பார், நல்ல பலன்களையே அந்த ஜாதகர் அனுபவிப்பார். இரண்டு அசுப கிரகங்கள், அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடைஞ்சாலும் கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம், ராஜயோகம். அப்போ அதுவும் அவங்களுக்கு நல்ல பலன்களை தான் தருது. சுப கிரகங்கள் என்னெல்லாம் சுப கிரகங்கள்? வளர்ப்பறை சந்திரன், சுக்கிரன், புதன், குரு, இதெல்லாம் சுப கிரகங்கள். அசுப கிரகங்கள் என்ன? சூரியன் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சுபகிரகம், டுவெண்ட்டி ஃபைவ் அசுபன்றாங்க இல்லையா? அப்போ சூரியன் இங்கே எடுத்துக்கிறோம். ராகு, கேது, சனி இல்லைங்களா? இதெல்லாம் வந்து அசுப கிரகங்கள் சொல்கிறோம். அப்போ ரெண்டு கிரகங்கள், ரெண்டு அசுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடைஞ்சிருச்சுன்னா ப அடையும். ராகு கேது எப்பயுமே ராகு கேது எப்பயுமே பரிவர்த்தனை, அதை விட்டுடுங்க. மிச்சம் இருக்கிற ஏழு கிரகங்களை எடுத்துட்டு பார்த்துக்கிறோம். ஏழு கிரகங்களுக்கு தான் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்குன்னு நான் முதல்ல போர்டில் போட்டு காமிச்சேன். அப்போ இந்த ஏழு கிரகங்களும் தனக்குள்ளே மாறிக்கணும். அவங்கவுங்களோட சொந்த ஆட்சி பெற்ற வீட்டிலிருந்து இன்னொரு ரெண்டு கிரகங்கள் மாறி ஒருவரின் வீட்டில் இன்னொருவர் மாறி நிற்பது பரிவர்த்தனை எனப்படும். திருப்பவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்னொரு முறை, நல்லா புரியும். பரிவர்த்தனை என்றால் இரண்டு ஆட்சி பெற்ற கிரகங்கள் ஒருவரின் வீட்டில் இன்னொருவர் நிற்பது பரிவர்த்தனை. அதாவது ஒருவருக்கொருவர் பரிமாற்றி கொள்வது, இதுதான் பரிவர்த்தனை. இரண்டு சுப கிரகங்கள் பரிமாற்றி கொள்வது நல்ல சுப பலன்களையே ஜாதகர் அனுபவிப்பார். இரண்டு அசுப கிரகங்கள் பரிமாற்றி கொண்டாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்றதுனால ஜாதகர் நல்ல பலன்களையும் அனுபவிப்பார். ஒரு அசுப கிரகம் ஒரு சு சுபகிரகம் பரிவர்த்தனை அடையும் போது சில தீய பலன்களை ஜாதகர் அனுபவிக்க நேரிடும். ரெண்டு கிரகங்களும் ப பகை கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை அடையும் போதும் சில சில துன்ப தீய பலன்களை ஜாதகர் அனுபவிக்க நேரிடும். அங்கே மொத்தம் நல்ல ரெண்டு சுப கிரகங்கள் பரிவர்த்தனை அடைஞ்சிச்சுன்னா அந்த ரெண்டு கிரகங்களும் பலம் பெற்ற கிரகங்களாக வலுப்பெற்ற கிரகங்களாக திகழ்ந்து அந்த ஜாதகர்களுக்கு நல்ல பலனையே கொடுப்பார். இதுதாங்க இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க வந்த பாடம். பரிவர்த்தனை என்றால் என்ன என்பதை நல்லா சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும். அஞ்சு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாருக்குன்னா ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னாலும், ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும், வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும், வாஸ்து படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர், ஜோதிட கலையரசி, ஜோதிட ஆச்சாரியா, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. சரிங்களா? இது வரைக்கும் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்த அன்பு தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Kumaran K P Astrology என்ற youtube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்த அன்பு தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் அன்பு சகோதரர் சகோதரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. நன்றி, வணக்கம்.